இன்றைக்கி நாம் ஹோட்டல் முறைப்படி சாம்பார் எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எது போலனாக்க சரவணபவன் ஹோட்டல் சாம்பார்னால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் நம்ம வீட்டிலையும் இன்றைக்கி சாம்பார் எப்படி செய்கிறதுங்கிறத நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் நான் என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னாக்க, வெங்காயம் வந்து நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நீங்கள் ஒரு பதினஞ்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். தக்காளி, பச்சை மிளகாய் நாலு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, மாங்காய். இது வந்து இதெல்லாம் போட்டால் சாம்பாருக்கு கொஞ்சம் அந்த காயெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால. அப்புறம் அது இல்லாமல் நான் என்னன்னாக்கா, இதில் நம்ம வந்து அறவை அரைச்சி கரவை ஊற்றுவோம். அதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னாக்கா, ஒரு தக்காளி, பொட்டுக்கடலை, பெருங்காயத்தை வந்து நல்லா நான் சுட்டு வச்சுக்கிட்டேன். பெருங்காயம் சுட்டது, ஒரு வெங்காயம் ஒன்றும் அதை வந்து நல்லா தோல் உரிச்சிட்டு அதை நறுக்கி வச்சுட்டேன். கொஞ்சம் தேங்காய், ஒரு ஸ்பூனு. நான் அதான் சொன்னல, நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், எங்கள் வீட்டிலே அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தழை, அப்புறம் ஒரு ஒரு க ஒரு நெல்லிக்காய் அளவு புளிக்கரைசல். அதை நான் வந்து ஒரு கப்பில் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்புறம் எப்படி செய்கிறேங்கிறத இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். சரவணபவன் ஹோட்டல் முறைப்படி சாம்பார் எப்படி செய்கிறதுங்க பற்றி தான் சொல்லியிருந்தேன். அதுக்கு என்ன தேவையான பொருளை சொல்லியிருந்தேன்னா, அது கூட ஒரு கப்பு பருப்பு எடுத்திருக்கேன். அதை நான் வந்து தனியாக குக்கரில் வந்து வேக வச்சு மஞ்சத்தூளும் பருப்பும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பாருங்கள், இப்போது சட்டி காஞ்சிரட்டும். காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் காயெல்லாம் போட்டு வதக்கிக்குவோம். இது கண்டிப்பாக நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து க இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஹோட்டல் முறைப்படி. ஏன்னா நம்ம வீட்டில் செய்கிற சாம்பாருக்கும் ஹோட்டலில் செய்கிற சாம்பாருக்கும் வித்தியாசம் இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க ஹோட்டல் சாம்பார் முறைப்படி ஏன் வரமாட்டேங்குது வரமாட்டேங்குதுன்னு. நான் செய்கிற முறைப்படியே நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இதை நம்ம சரவணபவன் ஹோட்டலில் வந்து எப்படி அங்கே சாப்பிட்றதுக்கும் வேறு எதுக்கும் நம்ம வித்தியாசம் இருக்கும். அதுதான் அதே முறைப்படி தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். சட்டி நல்லா காஞ்சிட்டு எண்ணெய் போட்டுக்குவோம். தக் வெங்காயம் சே பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயை லேசாக இது பண்ணிடுங்க. லேசாக வறுத்தா போதும். அது கூட வெங்காயம் சேர்த்துக்குவோம்.
ரொம்ப வதங்க விட்டுற வேண்டாம், ஏன்னா அது வந்து தாளிக்கிறதுக்கு தான் அதை வந்து ரொம்ப நல்லா வதங்கணும். இது வந்து நம்ம சாப்பிட இப்போ வந்து என்னென்னா அரை இதோடு தான் அடுத்த பருப்பு கரைசல் எல்லாமே கொட்டணும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து இறக்க போகையில் தாளிக்கணும், நல்லா தாளிக்கணும். அது வந்து வெங்காயம்லாம் தனியாக கட் பண்ணி அது இது பண்ணணும். இது வந்து லேசாக வதங்கினா போதும், காயோடு சேர்ந்து வ வேகிறது தான். அதனால ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இல்லை காய் நான் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். மாங்காய் வந்துட்டு இடையில போடலாம், இப்போ மாங்காய் இப்போ சேர்க்க வேண்டாம், மாங்காய் கரைஞ்சி போயிடும், அதுக்காக தான். இந்த காய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் காய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். பருப்போடு வேகணும். நான் வந்து தனியாக வந்துட்டு பருப்பு வேக வச்சு எடுத்ததுனால பருப்பு நம்ம குக்கரில் வேக வைக்கிறோம் பாருங்களேன், அந்த பருப்பில் இந்த காயெல்லாம் அள்ளி போட்டு நான் கொதிக்க வச்சிடணும். நான் வந்து பருப்பு வந்து குக்கரில் வச்சுட்டேன், அதுக்காக தான் வந்து நான் இந்த மாதிரி கொஞ்சமாக காயை வதக்கிக்கிட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. பாருங்கள், காய் ஓரளவு வதங்கிட்டுங்களா? ரொம்ப நான் வதங்கிறாமல் இப்போ இது கூட நம்ம பருப்பு கரைசலை சேர்த்துக்குவோம். பருப்பு நான் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன்னு உங்கள்கிட்ட சொல்ல பாருங்கள், அந்த அந்த கலவையை சேர்த்துக்குவோம். அது கூட வந்து நான் வந்து அரைக்கிறதுக்கு பொருளெல்லாம் சொல்லியிருப்பேன். தேங்காய், ஒரு தக்காளி, ஒரு வ சுட்ட பெருங்காயம், வெங்காயம், பச்சை வெங்காயம் ஒன்று, அதெல்லாம் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். அதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த அதெல்லாம் அந்த கருவையை சேர்த்துக்கிறேன். அதையும் அந்த தண்ணியையும் சேர்த்துக்கணும். அதையும் வந்து அதோடையும் சே அதோடையும் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். உப்பு நான் கொஞ்சம் இதில் போட்டு அரைச்சிருக்கேன், நான் கலவையில் கொஞ்சம் போட்டு அரைச்சிருக்கேன். அதை விட இப்போ உப்பு உப்பு கொஞ்சமாக நம்ம அதில் வந்து காயில் கொஞ்சம் போட்டுக்குவோம். நான் கொஞ்சம் அதில் எப்போயுமே நம்ம அரைக்கிறதுல கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிடணும். நம்ம ஏதாவது அரைக்கிறோம்னா அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். நான் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் பாருங்கள். காய் நல்லா ஒரு அஞ்சு நிமிடம் வேகட்டும்.
பாருங்கள், நல்லா வந்து காய் நல்லா வெந்துட்டு நல்லா வந்து நல்லா கொதி வந்துட்டு பாருங்கள். இது கூட இந்த டைமில் நம்ம மாங்காய் சேர்த்துக்குவோம். மாங்காய் வந்து எப்பயுமே வந்து சாம்பாருக்கு டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்காக தான் மாங்காய் சேர்த்துப்போம். லேசாக அப்படியே கிண்டி விட்டுருவோம். காய் பாருங்கள், தக்காளி நான் ஏன் வதக்க வேணான்னா தாளிக்கிறதுக்கு வேற வதக்கிறது, காயோடு வந்து தக்காளி சேர்ந்து வேகணும், அதுக்காக தான். இப்போ அந்த மாங்காய் வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிடம் நல்லா ஒரு கொதி வந்தாலே போதும், வெந்துடும். வெந்த பின்பு மாங்காய் வெந்த உடனே நம்ம புளிக்கரைசலை ஊற்றிக்குவோம். இப்போ நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். பாருங்கள், நம்ம மாங்காய் போட்டு ரெண்டு நிமிடம் ஆகிட்டு இப்போ மாங்காய் நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டு இதுக்கு மேலே வந்து கரைய வேணாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், காய் எல்லாமே நல்லா வெந்துட்டு இந்த டைமில் நம்ம புளிக்கரைசலை ஊற்றிக்குவோம். புளிக்கரைசல் வந்துட்டு கொஞ்சம் ஊற்றின உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கணும். அதுக்கு மேலே வந்து சாம்பார் ஒரு மணி நேரம் வைக்கக்கூடாது. அந்த புளிக்கரைசலில் பச்சை வாசம் போகிற வரலும் தான் கொதிக்க விடணும், சரிங்களா? எப்பயுமே காய் வெந்த பின்பு தான் புளிக்கரைசலை ஊற்றணும். இல்லைன்னா அந்த காய் வந்து ஒரு மாதிரி மரத்தது மாதிரி ஆகிடும், மரத்த காய் மாதிரி கிடக்கும். பாருங்கள், அந்த தக்காளி எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சாம்பார் எப்படி இருக்கு பாருங்கள். இதுதான் இந்த நம்ம சரவணபவன் ஹோட்டல் அந்த முறைப்படி செய்த சுவையான சாம்பார். ஒரு ரெண்டு நிமிடம் கொதிக்கட்டும். லேசாக சோ அந்த பச்சை வாசம் போகிறதுக்காக தான் ரெண்டு செகண்ட் வச்சுருக்கோம், சரிங்களா? பாருங்கள், கொதி வந்த உடனே தாளித்து போட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நம்ம புளிக்கரைசல் ஊற்றி ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு பாருங்கள், நல்லா வந்து குழம்பு கொதி நல்லா கொதிஞ்சிருச்சு. கொதிஞ்சிட்டு இப்போ பச்சை வாசம் போயிடுச்சு பாருங்கள். பார்த்தாலே நம்மளுக்கே தெரியும் ஒரு மாதிரி பச்சை வாசம் இல்லை. இப்போ நம்ம அடுத்ததில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் தாளித்து கொட்டுறதுக்கான வைக்கிறேன் பாருங்கள். சட்டி சூடாயினோடனே எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய்லாம் போடுறோம் பாருங்கள். எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடு ஏறினோன்னா அதில் எண்ணெய், வெந்தயம், கடுகு, சீரகம் கொஞ்சம். எண்ணெய் நல்லா சூடேறணும்னு போட்டோம்னாக்கா நம்ம அப்போ தான் உடனே நல்லா தெறிக்கிறது, கொஞ்சம் வறுக்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும். ரொம்ப கருகு விட்டுறக்கூடாது, அந்த கருகு வாடை அடிக்குன்னு சொல்லுவாங்க, அதனால தான், சரிங்களா? வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, சீரகம்.
அது லேசாக வெடி வந்த உடனே வெங்காயம் சேர்த்துக்குவோம். வெங்காயம் கரு கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறம் சேர்த்து லேசாக வடிக்கட்டும். ரொம்ப வந்து கருக விட்டுறாதீங்க, இந்த அளவுக்கு இருந்து போதும். அந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா லேசாக வதங்கிடணும். வதங்கினா ரெண்டாவது என்னென்னா அந்த எண்ணெய் கொதியுது பார்த்தீங்களா, அந்த கொதித்தன்மை அடங்கின உடனேக்கே எடுத்து கொட்டிடணும். இல்லைன்னா அதுக்கு மேலே வச்சிட்டோம்னாக்கா கருத்து போயிடும். பாருங்க, சுவையான டேஸ்டான நம்ம சரவணபவன் ஹோட்டல் முறைப்படி எப்படின்னா சூப்பரான சாம்பார் இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். எல்லாருக்குமே பிடிக்கும், நல்லா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் நீங்களே செஞ்சு பாருங்கள். Ungal Toli Ammu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய தோழிகளுக்கும் இதை வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை நம்ம வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே போல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். உண்மையாகவே சொல்கிறேன். எல்லாத்துக்குமே அது சாப்பாட்டுக்கு, சாதத்துக்கு மட்டும் இல்லை, டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே இதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள். இறக்கிறதுலேருந்து நம்ம வந்து தாளிச்சாவை எடுத்து அதில் கொட்டிடுவோம். கொட்டி இறக்கிற வேண்டியதான். மல்லித்தழை போட்டு இறக்க வேண்டியதான். பாருங்க, இருக்கு பாருங்கள் சாம்பார் இருக்கா. மாங்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு சாம்பார் சூப்பரான டேஸ்டான சரவணபவன் ஹோட்டல் சாம்பார் ரெடி. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீட்டில் எல்லாருமே செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இது வந்து டிஃபனுக்கும் வச்சுக்கலாம், சாதத்துக்கு வச்சுக்கலாம். இது மேலே நம்ம மல்லித்தழையை தூவிட்டு, மல்லித்தழை போட்ட பின்பு ரொம்ப நேரம் குழம்பு வந்து கொதியக்கூடாது, சரிங்களா? அதே அப்படியே மூடி போட்டு வைக்கிற வேண்டியதான். மூடி போட்டு இறக்கிற வேண்டியதான்.